Hi hello guys, welcome back to our channel. Guys, நேற்று நர்சரி கார்டன் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அங்கே வந்து எனக்கு தேவையான ஒரு சில செடிகள் மட்டும் நான் எடுத்திருந்தேன். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன தான் ரோஜா பூக்கள் நிறைய வந்தாலும் இந்த பன்னீர் ரோஜாவுக்கு ஈடு இணை ஆகாதுங்க. நானும் இந்த செடியை தேடிட்டே இருந்தேன். ஒன்றா வந்து சின்னதாக இருக்கும் செடி, இல்லாட்டி பூ சின்னதாக இருக்கும், இல்லாட்டி வந்து அது ஒரு மாதிரி இலையெல்லாம் வாடின மாதிரி இருக்கும். அதனால் செடி எடுக்காமலே விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி கிடச்சது எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகுக்கு இன்டோரில் வைக்கிறதுக்கு மூங்கில் செடியும் அது கூடவே ரெண்டு செடியும் வாங்கினேன். அது பேர் ஏதோ சொன்னாங்க, மறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த டெக்கரேஷனுக்குலாம் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து அந்த செடி ஒன்று இருந்தது, அதுவும் ஒன்று எடுத்திருக்கேன், நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராபெரி, இந்த ஸ்ட்ராபெரி வந்து எடுத்தாச்சு. ஆனால் வருமா என்னன்னு தெரியல, நம்ம மண்ணுக்கு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த முள்ளங்கி மாதிரியே இருக்குது பாருங்கள், இந்த செடி தான் சொன்னேன். இந்த செடி தான் வந்து இந்த டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த பூச்செடி போல். ஸோ எடுத்திருக்கோம். இந்த செடியும் அந்த ஸ்ட்ராபெரியும் வருமான்னு தெரியல, வருதான்னு பார்ப்போம் வெயிட் பண்ணி.
மக்களே, இதெல்லாம் இன்டோர் செடின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது எல்லாமே இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் நான் வந்து இது எல்லாமே வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம பிஸ்னஸ்ஸு அதுக்கப்புறம் வீடு, பிஸ்னஸ்ஸு வீடு அப்படின்ட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபாக இருக்கட்டுமே, இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன். உங்களுக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.